அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது எபினேசர் TNPSC அகாடமியில் முதுமொழி காஞ்சி அப்படின்ற இந்த சைடு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த நூல்களில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் யார் முதுமொழி காஞ்சிக்கு அப்படின்னா மதுரை கூடலூர் கிழார். இவருடைய ஊர் பெயர் தான் என்னன்னா கூடலூர். இவருடைய காலம் என்ன அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டு. சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த நூலுக்கு அறவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி அப்படின்ற சிறப்பு பெயர்களை உடையதுதான் இந்த முதுமொழி காஞ்சி. இதனுடைய பாடல்கள் வந்து மொத்தம் நூறு பாடல்கள் இதில் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பத்து பாடல்கள் உண்டு. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பத்து பாடல்கள் உண்டு. பா வகை என்ன பாவகை பா வகை அப்படின்னா குறள் வெண் செந்துறை அப்படிங்கிற பா வகையை சார்ந்தது. என்ன பாவகைன்னு பார்த்துக்கோங்க, குறள் வெண் செந்துறை அப்படிங்கிற பாவகையை சார்ந்தது. முதுமொழி காஞ்சி அப்படின்றது வந்து காஞ்சி திணையில தொல்காப்பியம் காட்டக்கூடிய ஒரு துறை, அதை தான் வந்து முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். இது எதை சொல்லுகிறது? இந்த காஞ்சி திணை எதை சொல்லுகிறது அப்படின்னா நிலையாமையை உணர்த்தக்கூடியது, உலகில் அனுபவத்தை கூறக்கூடிய ஒரு நூல். நிலையாமை நிலையாமையை உணர்த்தும் உலகில் அனுபவம் கூறும் நூல். அதுதான் வந்து என்ன அப்படின்னா காஞ்சி திணை. ஸோ முதுமொழி அப்படின்றது வந்து மூத்தோருடைய சொல். காஞ்சி அப்படின்றது வந்து மகளிர் இடையில் அணியக்கூடிய ஒரு வகை அணிகல கோவையையும் குறிக்கும். மகளிர் இடையில் அணியக்கூடிய ஒரு வகை அந்த அணி இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த ஜுவல், அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா அணிகல கோவையையும் குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அது வந்து காஞ்சி. அடுத்தது மூத்தோர் சொல்லும் அறிவுரைகளை பற்றி கோர்த்த கோவை என எனவே இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா அறவுரை கோவை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூத்தோர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை எல்லாம் கோர்த்த ஒரு கோர்வை அப்படின்றத தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா அறவுரை கோவை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு அதனுடைய அறவுரை கோவை ஏன் வந்துச்சு அப்படின்றத நம்ம சொல்லக்கூடிய காரணம், மூத்தோர் சொல்லக்கூடிய எல்லா அறிவுரைகளையும் மொத்தமாக கோர்த்து ஒரு கோவையாக வச்சிருக்கிறாங்க அப்படின்றது தான் அறவுரை கோவை அப்படின்னு சொல்லுவோம். அறு அறவுரை இது ஆக்சுவலாக. ஓகே. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இந்த முதுமொழி காஞ்சி. எல்லா அதிகாரத்திலும் முதல் செய்யுள் மட்டும் ஆர்கழி உலகத்து அப்படின்னு தொடங்குகிறது. எல்லா அதிகாரத்திலும் முதல் செய்யுள் மட்டும் எப்படி தொடங்கும்னா ஆர்கழி உலகத்து அப்படின்னு தொடங்கும். அடுத்தருடைய சொற்பொருளை பார்த்தோம் அப்படின்னா கற்றலை விடவும் சிறந்தது என்ன? கற்றாரை வழிபடுதல். காதல் என்பதன் பொருள் என்ன? அன்பு, விருப்பம். மேதை என்பதன் பொருள் அறிவு, நுட்பம். வன்மை, மூன்று சுழியின், இது நல்லா பார்த்துக்கோங்க, மூன்று சுழியின் வன்மை என்பதன் பொருள் ஈகை அல்லது கொடை. ஈகைன்னு சொல்லலாம், கொடைன்னு சொல்லலாம். பிணி என்பதன் பொருள் நோய். மெய் என்பதன் பொருள் உடம்பு. வழிபடுதல் என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னா போற்றி வணங்குதல். நாணம் என்பதன் பொருள் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். அதுதான் வந்து என்ன சொல்லுவோம்னா நாணம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ கற்றலை விடவும் சிறந்தது கற்றாரை வழிபடுதல். காதல் என்பது அன்பு, விருப்பம். மேதைன்றது அறிவு, நுட்பம். வன்மைன்றது ஈகை, கொடை.
பிணின்றது நோய், மெய்ன்றது உடம்பு, வழிபடுதல்னா போற்றி வணங்குதல், நாணம்ன்றது செய்யக்கூடாதை செய்யதற்கு அச்சப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் நாணம். இப்போ இந்த ஒவ்வொரு செயல்களிலும் நம்ம ஆர்கழி உலகத்து அப்படின்னு ஆரம்பிக்கும்னு சொன்னோம் இல்லையா? இந்த பாடல்ல பார்த்தீங்களா ஆரம்பிச்சிருக்குது. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் சூழ்ந்த இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட எது சிறந்தது அப்படின்னா ஒழுக்கம் உடைமை தான் சிறந்தது. இரண்டாவது, காதலின் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல். அப்ப பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தல் மேலானது. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமல், இது மூன்றாவது. ஸோ இதனுடைய பொருள் என்ன? அறிவு நுட்பத்தில் கற்ற பொருளை மறவாமல் இருக்கிறது தான் மேன்மையானது. அதாவது கற்ற கல்வியை மறக்காம இருக்கிறது தான் என்ன அப்படின்னா மேன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை அப்படின்னா வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்றாங்க. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது அப்படின்றது தான் இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. அடுத்தது ஆறாவது, நலன் உடைமையின் நாணு சிறந்தன்று. அழகு உடையவராக இருப்பதிலும் நாணம் உடையவராக இருப்பதே மேலானது அப்படின்றத நம்ம இந்த ஆறாவது இதுல வந்து வரிகள்ல பார்க்கிறோம். ஏழு என்ன அப்படின்னா, குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று. குலப்பெருமையை காட்டிலும் ஒழுக்கம் உடைமை தான் சிறந்தது அப்படின்றத சொல்றாங்க. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. இதனுடைய பொருள் என்ன? சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. அதாவது சிறந்த நூல்களை நம்ம படிக்கிறதை காட்டிலும் கற்று தேர்ந்த பெரியாரை பின்பற்றி அவர்கள் வாழ்ந்த வழியில ஒழுகுதல் வந்து சிறப்பானது அப்படின்றத தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது அவர்கள் அவர்கள் நடந்த வழிகளை பின்பற்றி நடக்கணும் அப்படின்றது தான் அவங்க சொல்றாங்க. அடுத்ததா செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிற. இதனுடைய பொருள் என்ன? பகைவரை தண்டிப்பதனை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. ஒருத்தவங்க நமக்கு தீங்கு செய்துட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும்னா அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது அப்படின்றது. அதாவது ஆஹ் இப்போ தந்தை தா தந்தை இருப்பாங்க, அவங்க சேர்த்து வச்ச சொத்தை வந்து பிள்ளை என்ன செஞ்சிடக்கூடாது, அதை குறைச்சிடக்கூடாது, அதை வந்து குறைபடாம பாதுகாக்கணும், அதை அதை வந்து நம்ம பெருக தான் செய்யணுமோ ஒழிஞ்சு குறைக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த வரிகள்ல நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இதுல வந்து மொத்தம் பத்து த இந்த வரிகள் கீழே பாடல்களுக்கு பாடலின் வரிகளுக்கு கீழே நம்ம அதனுடைய பொருள்களை பார்த்துருக்குறோம். ஸோ மூத்தோர் சொல்லக்கூடிய அறிவுரை தான் முதுமொழி காஞ்சி. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மூத்தோர் முதுமொழினா மூத்தோர் சொல். காஞ்சி திணைங்கிறது நிலையாமை உணர்த்தக்கூடியது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா வகை வந்து குறள் வெண்பா.
அடுத்து வந்துட்டு பாடல்கள் வந்து நூறு பாடல்களை உடையது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து பத்து பாடல்கள் கொண்டது. அடுத்தது வந்துட்டு அறவுரை கோவை ஆத்திச்சூடியினுடைய முன்னோடி. அடுத்து வந்து காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு, கூடலூர், மதுரை கூடலூர் கிழார். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிறந்த பத்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிறந்த பத்து, அறிவு பத்து, மூன்று பழியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்ல பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த, இதெல்லாமே வந்து அந்த பத்துக்கள். ஸோ அப்படி சொல்லக்கூடியது. உங்களுக்கு மு முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் வேணால் அந்த பத்துக்கள் என்னன்றதை வேணால் நாங்கள் நெக்ஸ்ட் இதோட கண்டினியூஷனாக நம்ம போடலாம். அதில் வந்து பத்து பத்து பாடல்களுக்கு கீழே இருக்கிறதுனால நம்ம அதை வந்து தனித்தனியாக வேணால் நம்ம அடுத்ததில் போடலாம். சரிங்களா? Okay, thank you. இதுவரையிலும் நீங்கள் இந்த பகுதியில் பார்த்தது முதுமொழி காஞ்சி, என்னுடைய ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். தொடர்ந்து எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமிக்கு கொடுத்துருக்கிற ஆதரவுகளுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தொடர்ந்து உங்களுடைய எஜுகேஷனை கண்டினியூ பண்ணுங்கள். சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் ப்ரிப் ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுங்கள். All the very best. Thank you.